அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் பல நட்பு நாடுகள் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் உடனடியாக இருபத்தி ஒரு நாள் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இஸ்ரேல் மற்றும் லெபனான் அரசாங்கங்கள் உட்பட அனைத்து தரப்பினரையும் தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு உடனடியாக ஒப்புதல் அளிக்குமாறு அழைப்பு விடுப்பதாக வெள்ளை மாளிகை வெளியிட்ட கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் போர் நிறுத்தத்திற்கான முன்மொழிவுகளை இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்புக்கு எதிராக தொடர்ந்து போரிட்டு வெற்றி பெற்று வடக்கு இஸ்ரேலில் வசிப்பவர்கள் பாதுகாப்பாக சொந்த இடங்களுக்கு திரும்பும் வரை முழு பலத்துடன் போராடுவோம் என அவர் தெரிவித்துள்ளார். லெபனான் பிரதமர் நஜிப் மிகாட்டி விரைவில் போர் நிறுத்தம் எட்டப்படும் என்று நம்பிக்கை தெரிவித்திருந்த நிலையில் அமைதியான தீர்வுக்கான நம்பிக்கையை இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் தகர்த்தெறிந்துள்ளார். அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் பல நட்பு நாடுகள் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் உடனடியாக இருபத்தி ஒரு நாள் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தன. அதே நேரத்தில் புதன்கிழமை ஐக்கிய நாடுகள் சபையில் நடந்த தீவிர விவாதங்களை தொடர்ந்து காசாவில் போர் நிறுத்தத்திற்கும் ஆதரவு தெரிவித்தன. எனினும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது இராணுவத்தை போரிட அறிவுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை நிராகரித்து ஹிஸ்புல்லாவை தாக்க வேண்டும் என்று நெதன்யாகு அரசாங்கத்தில் உள்ள கடும் போக்காளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதற்கிடையில் பெக்கா பள்ளத்தாக்கு மற்றும் தெற்கு லெபனானில் உள்ள எழுபத்தைந்து ஹிஸ்புல்லா இலக்குகளை ஒரே இரவில் தாக்கியதாக இஸ்ரேலிய ராணுவம் நேற்று தெரிவித்துள்ளது. சமீபத்திய கொடிய போரில் லெபனான் நகரமான யூனியனில் இருபத்தி மூன்று சிரியர்கள் கொல்லப்பட்டதாக நகர மேயர் அலி குசாஸ் தெரிவித்துள்ளார். நேற்று காலை பல பகுதிகளில் ஹிஸ்புல்லா இலக்குகள், ராணுவ கட்டிடங்கள் மற்றும் ஆயுத கிடங்குகள் என்பன தாக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. லெபனானில் இருக்கும் மேற்கு கலிலி பகுதியை நோக்கி சுமார் நாற்பத்தைந்து ஏவுகணைகள் ஏவப்பட்டுள்ளன. அவற்றில் சில திறந்த நிலத்தில் விழுந்ததோடு சிலவற்றை இடைமறித்ததாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் வடக்கு எல்லை பகுதிகளிலிருந்து வெளியேற்றப்பட்ட பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் தாயகம் திரும்ப முடியும் என்பதை உறுதி செய்வதாக நெதன்யாகு மீண்டும் உறுதியளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.